ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமேட்டட் சீரீஸான super cube season one episode நைனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோட் மட்டும் ரொம்பவே வல்கரா ரத்தோ சதா அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களை நான் சென்சார் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் டிஸ்க்ளைமர் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறதுனால நான் இதை சொல்கிறேன். ஸோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது super cube season one episode nine. இப்போ அந்த பாடி கார்டு செலெக்ஷனில் நம்ம ஹீரோவும் செலக்ட் ஆயிருக்கான். இவங்க ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய அந்த மிஸ்டர் பியா இப்போ அந்த இடத்துக்கு வராரு. எலிப்பல்ல வச்சிருக்கிற இந்த ஆளுக்கு தான் நம்ம ஹீரோ பாடி கார்டாக போகிறான். என் பாடி கார்டு ஆகிறதுக்கு நீங்கள் எல்லாரும் தகுதியானவங்கன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ அந்த பேங்கெட்டுக்கு நான் போக போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் உங்களுக்கு நான் ரிவார்டு அது பக்காவாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லி மேனேஜரை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மிஸ்டர் பியா கிளம்புறாரு. த்ரீ மில்லியன் காயின்ஸ் உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி அட்வான்ஸாக கொடுத்துட்டோம்னு சொல்லுவோம். என்னது த்ரீ மில்லியனா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, உங்க ஏஜென்ட் மியோக்கியான் அதை கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிட்டாங்களேன்னு சொல்லவோ, மூணு மில்லியன்ல எனக்கு வெறும் ஐம்பதாயிரம் தான் தாராளம் நம்ம ஹீரோ கடுப்பாகிறான். பட் அவ தரப்போற இன்ஃபர்மேஷன் தான் முக்கியம், வர வழி இல்லைன்னு சரி நம்ம ஹீரோவா அமைதியா போறான். ருத்ரா பேங்க்வெட் ஹாலுக்கு தான் இவங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஆக்ஷன்ல இவங்க எடுக்க வேண்டிய டார்கெட் வந்துட்டு ஒரு ட்ரெஷர் ரூம்குள்ள இருக்கு. அதை தான் இவங்க அடிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்காங்க.
ஒரு
அப்சிடியன் ஜெம் ஸ்டோன் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றான். கியூபோட கனெக்ஷன் கட் ஆகிறதுக்கு முன்னாடி அது அப்சிடியன் தான் ஏதோ சொல்லியிருக்கும். கியூப் கூட அப்ப நான் கனெக்ஷனை திரும்ப ஏற்படுத்த அப்சிடியன் ஜெம் ஸ்டோன் நான் அப்சர்வ் பண்ண போல நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அந்த லேடி ஸ்கேம் பண்ணி எனக்கு காசை ஏமாத்தி இருந்தாலும் இந்த ஜெம் ஸ்டோனுக்காகவே போலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோவோட சேர்த்து செலக்ட் ஆன எல்லா பாடி கார்ட்ஸுமே வந்துட்டு மிஸ்டர் பியா கூட போறாங்க. ஆனா அந்த பேங்க்வெட்டுக்கு நிறைய பணக்காரங்க அவங்கவுங்க பாடி கார்ட்ஸோட வந்திருக்காங்க. மரியாதைக்குரிய கெஸ்ட்கள் வந்திருக்கிற எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். வளவலன்னு ஓப்பனிங் ஸ்பீச்சை பேசி நான் அவங்கள போர் அடிக்க விரும்பல, டேரக்டா நம்ம போயிடலாம், எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹோஸ்ட் சொல்றான். அடியில ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி திறக்குது. பார்த்தா ஒரு மிகப்பெரிய குரொக்கடைல் அந்த இடத்துல இருக்கு. இங்க மேல உட்கார்ந்துருக்கிறவங்க இருக்கிற இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லட் ப்ரூஃப் கிளாஸ் இருக்கு. அண்ட் அந்த குரொக்கடைல அப்படியே ஒன்றும் மேல ஹைட்டாலாம் ஜம்ப் பண்ணி வந்துட போறது கிடையாது. யாரும் பயப்படாதீங்க, இந்த கண்ணாடி ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி அந்த ஹோஸ்ட் அந்த கண்ணாடி மேல நின்னே காமிக்கிறாரு. மத்த பணக்காரங்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுறாங்க. கண்டிப்பா இந்த குரொக்கடைல் கிளைமேக்ஸ் கிடையாது, நீங்க இன்னும் நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஹோஸ்ட் சொல்றாரு. ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். அந்த முதலையோட கழுத்துல கட்டி இருக்கிற பெல்லை நீங்க எடுக்கணும். அந்த ரூம்ல இருக்கிற எந்த வெப்பன்னாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். அண்ட் வின் பண்ண போற அந்த வீரனுக்கு இதுதான் ரிவார்டு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அண்ட் கடைசியா ஒரு ரூல் இருக்கு, பெல்லை எடுக்காம நீங்க அந்த கேஜை விட்டு வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
எல்லா
பணக்காரங்களும் பாடி கார்ட்ஸ் ஹையர் பண்ணல, அவங்க entertainment க்கு ஆளுங்களை ஹையர் பண்ணிருக்காங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஒரு பணக்காரனோட சார்பா அவனோட பாடி கார்டு இப்போ உள்ள போறான். ஷீல்டையோ ஸ்பீரியோ வச்சு அவன் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு போனா அந்த முதல்ல செம ஃபாஸ்டா வந்து அவனை டக்குன்னு கடிச்சிருது. ரத்தம் தெறிக்க தெறிக்க அவனை அந்த இடத்துலயே அந்த முதல்ல சாப்பிட்டு முடிச்சிருது. அந்த ஆள அந்த முதல்ல அட்லீஸ்ட் டயர்ட் ஆகுவான்னு நினைச்சேன் அப்படின்னு மிஸ்டர் பியாவ் சொல்றான். இந்த முதல்ல எப்படி இவ்வளவு ஸ்பீடா இருக்கு, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சொல்ல மறந்துட்டேன், இது சாதாரண குரோக்கடைல் கிடையாது, டூ பயோடெக் தான் இந்த முதலைய வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. ரோல்ஸ் படி முதல்ல தோத்துட்டதுனால இப்ப முப்பது பர்சன்டேஜ் ரிவார்டை இன்க்ரீஸ் பண்றோம்னு சொல்லி இன்னும் கோல்டு பிஸ்கட்ஸ் ஆட் பண்றாங்க. ஹையர் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கூப்பிடுவோம். அவனோட பாடி கார்டு இப்ப களத்துல இறங்குறான். தூரத்துல இருந்தே அதை அட்டாக் பண்ணி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடி கார்டு யோசிச்சுட்டு போறான். அவன் சாவை தேடி அவனே போறானே அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்கவும், உன் கான்ட்ராக்ட்ல இருந்த ரூல்ஸை நீ படிக்கலையா? யாருமே வாலண்டியர் பண்ணலனா பாஸ் சொல்லக்கூடிய ஒரு பாடி கார்டு கண்டிப்பா உள்ள போயாகணும், சும்மாவா அப்படின்னா த்ரீ மில்லியன் தராங்கன்னு கேட்கவும் பட் எனக்கு ஐம்பதாயிரம் தான் கொடுத்தாங்க, என்ன ஸ்கேம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். அண்ட் மேல இருந்து ஒருத்தன் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். அது யாரு நம்ம ஹீரோ கேட்டா இந்த ருத்ரா பேங்கெட் ஹால் கமிட்டியோட ஹெட் அவன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லி கூட இருக்கவன் explain பண்றான். தூரத்துல இருந்தே ஸ்பியரை வச்சு அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி செவுத்து மேல அந்த பாடி கார்டு சேஃபா லேண்ட் ஆகிக்கிட்டு. ஸோ அந்த முதலையால எதுவுமே பண்ண முடியல, அவன் சாக போறான் அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அதே மாதிரியே வாளை வச்சு அந்த முதல்ல அவனை அட்டாக் பண்ணி ஈஸியா கொன்றுது. திரும்பவும் தேர்ட்டி பர்சன்டேஜ் ரிவார்டு மணியை இன்க்ரீஸ் பண்றாங்க. ஏன்னா ரியல் வாரியர் யாரும் வரலையா அப்படின்னு கேட்கவும் அந்த பாடி கார்டு பொண்ணு மிஸ்டர் பியோ காதுல சொல்லவும் நானும் ரிவார்டு மணியை ஏத்துறேன் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் பியோ சொல்றாரு.
சாதாரண
சாதாரண இந்த முதலையை தோக்கடிச்சா இவங்க லைஃப்கே செட்டில் ஆயிரலாம், அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க. இந்த ஃபாபின் மோடி உங்களுக்காக ஃபைட் பண்ற சார் அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான். இன்னொரு பாஸோட டீம்ல இருந்து கோல்டு பாய்சன்ங்கிற ஒருத்தனும் ஃபைட் பண்றேன்னு வந்து நிக்கவும் அப்ப ரெண்டு பேரும் ஒரே நேரத்துலயே அந்த முதல்ல கூட ஃபைட் பண்ணுவாங்க. நம்ம ஹீரோ கேட்டா இல்ல இந்த ரெண்டு பேருக்குள்ள ஃபைட் பண்ணி அதுல யார் பெஸ்டா இருக்காங்களோ அவங்க தான் கேஜுக்கு போவாங்கன்னு அந்த பாடி கார்டு லேடி சொல்றா. இவங்களுக்குள்ள ஃபைட் பண்ணி கேஜுக்கு போகும்போது அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காதே நம்ம ஹீரோ கேட்கறான். மோடி நீ உன் ஆப்போனண்ட்டை கொல்லு, நான் உனக்கு லீவு தரேன்னு சொல்லவும் thanks pass நம்ம பேசிட்டு இருக்கும்போதே அந்த கோல்டு பாய்சன் டக்குன்னு வந்து அவனை கடிக்கிறான். மோடி அவன் வெக்கேஷனை என்ஜாய் பண்ண முடியாத போலயே அப்படின்னு சொல்லி அந்த கோல்டு பாய்சன் சிரிக்கிறான். இந்த கோல்டு பாய்சன் லைட்டா கடிச்சதுக்கே அவன் உடம்புல விஷம் ஏறி அந்த பாடி கார்டு இறந்து போயிட்டான். பாவ் நீங்க உண்மையிலேயே ஸ்ட்ராங்கா தெரியுறீங்க, நீங்க தான் அந்த கேஜ் பீஸ்ட்டை தோக்கடிப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஹோஸ்ட் சொல்றான். இந்த கோல்டு பாய்சன் கேஜுக்குள்ள போயிட்டு எந்த வெப்பனையுமே எடுக்கல, முதல்ல வெப்பன் இல்லாம தான் இருக்கு. ஸோ நானும் வெப்பன் இல்லாம அது கூட ஃபைட் பண்றேன், அதான் நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கோல்டு பாய்சன் வந்துட்டு அவன் கையில இருந்து ஏதோ ஒரு பொடியை அந்த இடத்துல தூவி விடுவோம். நம்ம ஹீரோ மட்டும் தான் அதை நோட்டீஸ் பண்றான். முதல்ல அவனை அட்டாக் பண்ண வரவன் முதல்ல மேலே ஏறி நின்று லைட்டா அந்த கோல்டு பாய்சன் அதை கிஸ் பண்ணவும் அதோட தலை அப்படியே துண்டா போகுது. அந்த மணியும் இவன் காலுக்கு அடியில பறந்து வந்து விழுது. ஸோ இவன் தான் வின்னர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. உனக்கு நான் கருணை காட்டினதுனால தான் உன்னை குயிக்கா முடிச்சிட்டேன் அப்படின்னு கோல்டு பாய்சன் சொல்றான். ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த வீரன் இவன் தான், டேரக்டா உங்க அக்கௌண்ட்டுக்கு இந்த ரிவார்டை எல்லாத்தையும் அனுப்பி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த ஹோஸ்ட் சொல்றான். தோத்து போன அந்த பாடி கார்டோட பாஸ் வந்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆகுறான். மிஸ்டர் டோ இப்பதான் ஆட்டோ சூடு பிடிச்சிருக்கா, அதுக்குள்ள முடிஞ்சதுன்னு சொல்லிடாதீங்கன்னு கேட்கவும் பயோடெக்ல நிறைய பீஸ்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கோம், இது ஜஸ்ட் ஆரம்பம் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஹோஸ்ட் சொல்றான். ஸ்பெஷல் கிஃப்ட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு இன்னொரு பீஸ்ட்டை அவங்க மேலே தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப டேஞ்சரஸா இருக்கு அப்படிங்கறத நம்ம ஹீரோ சென்ஸ் பண்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ இவங்க ஃபைட் பண்றதுக்கு கொண்டு வரது எதுவுமே நார்மல் பீஸ்ட் கிடையாது. பயோடெக்ல வச்சு சர்ச் பண்ணி அதோட டிஎன்ஏவெல்லாம் மாடிஃபை பண்ணி ஸ்ட்ராங் ஆக்கி தான் இந்த இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அசைய முடியாத சாதாரண முதலையே அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அடுத்தது ஒரு உல்ஃப் வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.